அனைவருக்கும் வணக்கம். என் அன்பான உறவுகளுக்கு வணக்கம். சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் நான் பயப்படுற ஒரே ஒரு விஷயம்னா என்ன தெரியுமா? இப்போ காட்டுறேன் பாருங்க. சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் நான் பயப்படுற ஒரே விஷயம் இதுதான். இது என்ன கரும்பு ஜூஸ்ன்னு நினைக்கிறீங்களா? கரும்பு ஜூஸ் கிடையாது. யாருக்கெல்லாம் வந்து இந்த இஞ்சி ஜூஸ் பிடிக்கும்? சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் எனக்கு பிடிக்காத இந்த இஞ்சி ஜூஸ் தான். சின்ன வயசில் எங்கள் ஆச்சி வந்து தட்டி குடிப்பாங்க. அப்படியே டிமிக்கி கொடுத்து எங்கேயாட்டும் கொட்டிட்டு வந்து கொடுத்துருவாங்க குடிச்சிட்டேன்ட்டு. ஆனால் இப்போ ஒய்ஃபு கொடுக்குறாங்க, பக்கத்தில் ஐயனார் சிலை மாதிரி நிற்கிறாங்க, நம்மளால் கொட்ட முடியல. குடிச்சிருவோம் குடிச்சிருவோம். எப்படியாட்டும் இந்த இஞ்சி ஜூஸை குடிக்கணும்னு சொல்கிறாங்க. குடிச்சிடலாமா?
இல்ல.
ஆ, குடிச்சிடலாமா இஞ்சி ஜூஸை?
குடிக்கலாம்.
நீ குடிக்கிறியா?
இல்ல.
இல்லை, குடிச்சிடலன்னு அரையாட்ட நீ குடிக்கிற மட்டும் மண்டே அப்படிங்கிற. ஆ, வந்து குடி, கொஞ்சோண்டு குடிப்பா, டேஸ்டாக இருக்கும்பா. டேஸ்டாக இருக்குமா? ஆ, இங்கே வந்து சொல்லு, பயப்படாத, தரமாட்டாப்பா. இங்கே வா.
உடைக்கும்.
என்னது இஞ்சி ஜூஸ் எப்படி இருக்கும்?
உடைக்கும்.
இங்கே தெளிவா, இங்கே வாழ.
உடைக்கும். உடைக்கும்.
உரைக்குமா? சரி, டேஸ்ட்டாக இருக்கும், கொஞ்சோண்டு குடியேன்.
வேண்டாம்.
பார்த்தீங்களா எப்படி அவனுக்கு கூட தெரிஞ்சிருக்கு இஞ்சி ஜூஸ் உரைக்கும்ட்டு. இந்த இஞ்சி ஜூஸ்னால என்ன நன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செரிமான கோளாறு எல்லாமே தீர்ந்து போயிடும். ஸோ வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது தான். இப்படி பேசினாலும் சரி, கொஞ்ச நேரத்தில் நம்ம தான் குடிச்சாகணும். ஆனால் இஞ்சி ஜூஸ் குடிச்சதுக்கப்புறம் கொஞ்சோண்டு சுகர் சாப்பிட்டா தான் நமக்கு வந்து நல்லாயிருக்கும். நான் கொஞ்சம் சுகர் எடுத்துகிட்டு வரியா?
குடிங்க.
ஏவா குடுப்பா, அப்போதாம்மா குடிச்சோன்னா டக்குன்னு நீ சுகர் எடுத்துட்டு வா.
குடிங்க, நான் எடுத்துட்டு வரேன். கீழே குடிங்க.
எடுத்துட்டு வாப்பா, எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா. சுகர் மட்டும் கொஞ்சோண்டு. பயப்படா, கொட்டலாம் மாட்டேன், ஐடியா வாங்கிட்டு பண்ண மாட்டேன்.
இல்ல, தூக்குச்சட்டியில நாட்டு சக்கரை இருக்கு, எடுத்துக்கிட்டியா?
மென்னுக்கு.
மிக்சி கிட்ட தூக்குச்சட்டியில நாட்டு சக்கரை இருக்கு, கொட்டாம எடுத்துட்டானே.
ஐயோ, நம்ம ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணா போனதே. சரி, இப்போ நம்ம வந்து குடிக்க போகிறோம். குடிக்கலாமா? மாசமா பார்த்தாலே ஒரு மாதிரி இருக்கப்பா. ஐயோ, கொண்டு வாப்பா சீக்கிரம். நீ கொஞ்சம் குடிக்கிறியா? தெரியுதுல்ல, அது மாதிரி தான் எல்லாருக்கும் இருக்கும். உனக்கு வந்தால் ரத்தம், எனக்கு வந்தால் தக்காளி சட்னியா? கை வர வலிக்குது. இல்லையாப்பா, நீ போய் எடுத்துட்டு வா. ஐயையோ, இஞ்சி தீட்டி போயிட்டால. சரி, பரவாயில்ல. நம்மளை ஏமாத்தாம குடிக்கணுன்ட்டு கடவுள் சொல்கிறாரு. எப்படியாட்டும் ஏமாத்தாம இஞ்சி குடிச்சிடலாமா? போர், ஆமாம் போர், வெற்றிவேல் சொல்லுங்கடா வீரவேல்ட்டு.
சரியா? இதுதான் ஒரு கடி அப்பளம், ஒரு கடி சோறு. இவ்வளோ வேண்டாம், அரை ஸ்பூனு இஞ்சிக்கு ஒரு ஸ்பூனு நாட்டு சக்கரை எப்படி பத்தும்? எப்படிமா பத்தும்? வாக்கு வாய்ஸை நம்ம நாட்டு சக்கரை இருக்குல்ல, இங்க மேலே ஏறு, அப்போ உனக்கு சொல்றேன்.
ம். என்னை மேலே ஏத்தல.
இல்லையா? 1 2
டவுசர் இல்லப்பா. டவுசரும்.
டவுசர் இல்லையா?
ம்.
தேடி கிடைக்கும்.
அப்பா.
சிரிக்க விட்டாங்க. ஒரு வழியா இஞ்சி குடிச்சாச்சு, உரைக்குது. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் வேற டாஸ்கோட பண்ணலாம். ஓகேயா? பாய். அது வரைக்கும் ஒன்று விடைபெறது உங்கள் NELLAI TAMIZHA. நன்றி, வணக்கம்.